வணக்கம். ஒரு நூலுக்கு முன்னுரையாக அமைவது பாயிரம். நூலில் குறிக்கப்பட்டுள்ள, நூலில் சொல்ல விரும்பியுள்ள செய்திகளுக்கு முன்னோட்டமாக அமைவது பாயிரம். ஒரு நூல் எழுதப்பட்ட பின் அதற்கு பாயிரம் எழுதுவது வழக்கம். நூலின் முன்பகுதியில் பாயிரம் இருந்தாலும் அது பின்னரே எழுதப்பட்டதாக இருக்கும் என கொள்ள வேண்டும். இந்த பாயிர இயலில், அதாவது திருக்குறள் பாயிர இயலில் நான்கு அதிகாரங்கள்: கடவுள் வாழ்த்து, நீத்தார் பெருமை, வான்சிறப்பு, அறன் வலியுறுத்தல். இன்னொரு முறை சொல்லுகிறேன்: கடவுள் வாழ்த்து, வான்சிறப்பு, நீத்தார் பெருமை, அறன் வலியுறுத்தல். கடவுளின் பெருமையை பேசுவது கடவுள் வாழ்த்து. வானத்தின், அதாவது மழையின் சிறப்பை பேசுவது வான்சிறப்பு. முற்றத் துறந்த பற்றுகளையெல்லாம் நீக்கிய முனிவர்களது பெருமையை பேசுவது நீத்தார் பெருமை. அறன் வலியுறுத்தல் எதை பற்றி பேசுகிறது? அறத்தை பற்றி பேசுகிறது. இந்த அறன் வலியுறுத்தல் அதிகாரத்தில் இரண்டு சொற்கள் இடம்பெற்றுள்ளன: அறன், வலியுறுத்தல். அறன் என்றாலும் அறம் என்றாலும் ஒன்றுதான். நிலம் என்றாலும் நிலன் என்றாலும் ஒன்று, புலன் என்றாலும் புலம் என்றாலும் ஒன்று. அதே போல அறன் என்றாலும் அறம் என்றாலும் ஒன்று என கொள்ள வேண்டும். வலியுறுத்தல் என்றால் என்ன? வலி இரண்டு பொருள்களில் வரும். ஒன்று, எனக்கு தலைவலிக்கிறது என்று சொன்னால் நான் ஒரு வலியால் துன்பமடைகின்றேன் என்று பொருள். உன்னோடு பெரிய தலைவலியா போச்சு என்பார்கள். அங்கே சொல்லப்படுகின்ற வலி பிரச்சனையை குறிக்கும். அதே நேரத்தில் இவன் தோள் வலி மிக்கவன் என்று சொன்னால் அங்கே இவன் யாரையும் எதிர்த்து போராடக்கூடியவன், போராடி வெற்றி பெறக்கூடியவன், இவன் தோள் வலிமை மிக்கவன் என்று சொல்லப்படும். இவ்வாறாக வலி என்பதற்கு வலி என்றொரு பொருளும் வலிமை என்றொரு பொருளும் உள்ளன. இங்கே சொல்ல எடுத்துக்கொள்வது அறத்தின் வலிமையை பற்றி. அறம் என்றால் என்ன? இத இவற்றை பலரும் அறம் என்ற சொல்லை பலரும் பலவாறாக பொருள் கொள்கின்றனர். அறம் என்றால் நேர்மை என்று சிலர் சொல்கின்றனர். அறம் என்றால் கொடை என்று சொல்லுகின்றனர். அறம் என்றால் நெறியாக வாழ்தல் என்று சொல்லுகின்றனர். ஆத்திசூடி முதலான நூல்கள் அறம் செய்ய விரும்பு என்றே தொடங்குகின்றன. அறம் செய்தலை விரும்ப வேண்டும். அவற்றின் கூறுகள் என்ன? ஐயமிட்டு உண், ஈவது விலக்கேல். இவ்வாறாக நாம் ஒருவருக்கு கொடுப்பதையும் கொடுக்காமல் இருக்கக்கூடாது என்பதையும் வலியுறுத்துகின்றன.
பொருள் ஈட்டினோம், அந்த பொருளை பிறர்க்கு உதவுமாறு கொடுப்பதற்கு நாம் அறக்கட்டளை ஏற்படுத்துகின்றோம். அங்கே கொடை ஒரு அறச்செயலாக பார்க்கப்படுகின்றது. ஒருவர் சாலையை கடப்பதற்கு சிரமப்படுகின்றார், வயதானவர். நம்முடைய வழியில் செல்லாமல் அவருக்கு முன் வந்து உதவுகின்றோம். ஆக அந்த உதவுகின்ற செயல் ஒரு அறமாக கருதப்படுகின்றது. இவ்வாறு அறத்தின் பொருளை விரித்து கொண்டே போகலாம். நாம் இப்போது அறத்தின் வலிமையை திருவள்ளுவர் எவ்வாறு சொல்லுகின்றார், திருவள்ளுவரின் நெஞ்சம் என்ன, திருவள்ளுவரின் உள்ளத்தில் பொதிந்திருப்பது என்ன என்பதனை பற்றி சிந்திக்க உள்ளோம். நான் குறளுக்கு பொழிப்புரை சொல்லப் போவதில்லை, இது என்னுடைய நோக்கமில்லை. இருசக்கர வாகனத்தை பழுது நீக்குபவர் எவ்வாறு அந்த வாகனத்தை பிரித்து போட்டு அலசி பின்னர் திரும்ப அதை ஒழுங்குபடுத்துவாரோ அந்த முயற்சியில் நான் ஈடுபடப் போகின்றேன். இப்போது நாம் இந்த குறளை பார்த்து விடுவோம். ஒரு வெள்ளைத்தாளும் எழுதுகோல் ஒன்றும் எடுத்துக்கொள்ளுங்கள். நான் சொல்வதை எப்படியெல்லாம் இந்த குறளை சிந்திக்க வேண்டும் என்று சொல்வதை நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இதுதான் குறள். முதலில் இங்கே உயிர் என்று சொல்லப்பட்டது எதை அல்லது யாரை? நாம் திருக்குறளின் முதற்குறளில் என்ன சொல்லியிருக்கின்றோம்? அங்கே உயிர்களுக்கெல்லாம் தலைமையான உயிர் ஆதி பகவன் என்று குறிப்பிட்டோம். உயிர் என்று சொன்னால் அங்கே எல்லா உயிர்களையும் குறிக்காமல் மனித உயிர்களை மட்டுமே சிறப்பாக குறித்தது என்று கண்டோம். இங்கேயும் இந்த உயிர்க்கு என்பதனை மனித உயிர்க்கு என்றே கொள்ள வேண்டும். மனிதன் மட்டும்தான் முயற்சி செய்தால் சில பலன்களை பெறலாம். எனவே இங்கே உயிர்க்கு என்று சொன்னதை மனித உயிர்க்கு என்று கொள்க. ஆக்கம் எவனோ உயிர்க்கு என்று குறள் பேசுகின்றது. ஆக்கம் என்றால் என்ன? ஒரு நடைமுறை எடுத்துக்காட்டை சொன்னால் உங்களுக்கு விளங்கும். சோறு ஆக்கியாச்சா என்று கேட்கின்றோம். சோறு ஆக்கியாச்சா என்றால் என்ன பொருள்? அரிசியை அல்லது நெல்லை குத்தி அதை அரிசியாக்கி அதிலிருந்த பதர் முதலியவற்றை நீக்கி அதை நீரில் ஊற வைத்து பின்னர் உலை ஏற்றி அதை சாப்பிடும் பக்குவத்திற்கு உயர்த்துவது சோறாக்குதல்.
நெல்லை சோறாக ஆக்குதல், நெல் தன் தன்மையிலிருந்து உயர்ந்து சோறாக ஆகிறது, உயர்வு பெறுகின்றது. இவ்வாறு ஒரு உயிர் உயர்வு பெறுவது எப்படி? அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இந்த எவன் என்ற சொல் நம்மை மிகவும் சிரமப்படுத்துகிறது. தற்கால பொருளில் எவன் என்று சொன்னால் அது யாரையோ ஒருவரை குறிக்கின்றது. எவன் சொன்னான் என்று நாம் கோபமாக கேட்கின்றோம். ஆனால் முற்காலத்தில், அதாவது பழந்தமிழர் வழக்கில் எவன் என்று சொன்னால் யாது என்று பொருள். அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. நாம் திருக்குறளின் பிற்பகுதியை முதலில் சிந்திக்கின்றோம். திருவள்ளுவர் அறத்தின் இலக்கணத்தை சொல்லாமல் அறத்தின் பயனை சொல்லி ஆரம்பிக்கின்றார். அறத்தை விட அறத்தின் ஊங்கு, இன் என்ற சொல் எல்லை பொருளை குறிக்கும். அறத்தை விட மிகுதியாக உயர்வை தரும் வேறு ஏதாவது ஒரு பொருள் உயிர்க்கு உள்ளதா என்று திருவள்ளுவர் வினவுகின்றார். அறத்தை விட, அதாவது காக்கையின் கரியது எது என்று கேட்டால் காக்கையை விட கருமையான ஒரு பறவை இருக்க முடியுமா என்று என்று பொருள். இங்கே அறத்தின் என்று சொன்னதனால் இன் என்று என்பது எல்லை பொருளை குறிக்கும். இதைவிட இன்னொரு பொருள் இருக்க முடியாது. அறத்தை விட ஊங்கு மிகுதியாக உயர்வை தரும் பொருள் என்னவாக இருக்க முடியும்? ஒன்றும் இருக்க முடியாது. அது எந்த வகையான பயனை தரும்? சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும். இங்கே செல்வம் என்ற சொல் நாம் வழக்கில் பொருள், அதாவது நாம் சேர்த்து வைத்திருக்கின்ற பணம், காசு, மற்ற வகையான சொத்துக்களை குறிப்பிட செல்வம் என்ற சொல்லை பயன்படுத்துகின்றோம். ஆனால் அறம் இந்த செல்வத்தை மட்டுமா கொடுக்கும்? இல்லை, அறம் இதற்கும் மேலான செல்வத்தை கொடுக்கும். அதாவது இம்மை பயனை தவிர்த்து இம்மை பயனையும் காட்டிலும் அடுத்த பயன், இதற்கும் மேலான பயன் என்னவாக இருக்கும்? சொர்க்கத்தை கொடுக்கும். அதாவது சொர்க்கம் என்ற சொல்லிற்கு சரியான tamil சொல் தேட வேண்டுமென்றால் துறக்கம் என்று கொள்ள வேண்டும். இந்த செல்வத்தை மட்டுமா அது கொடுக்கும்? அதாவது சொர்க்கத்தை மட்டுமா கொடுக்கும்? பிறவி எடுத்த எந்த உயிரும் எதற்காக ஆசைப்படுகின்றது? இனிமேல் பிறவாமல் இருப்பதற்காக ஆசைப்படுகின்றது. இந்த பிறவி துன்பத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக ஆசைப்படுகின்றது. பிறவி துன்பத்தில் சிக்கிக்கொள்ளக்கூடாது என்று நினைத்தால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அறத்தினை செய்ய வேண்டும். அறத்தை விட மிகுதியான உயர்வு தருவது எதுவும் இல்லை. அது சிறப்பு ஈனும். இந்த சிறப்பு என்ற சொல் முன்னரேயே நாம் பார்த்திருக்கின்றோம். வான் சிறப்பு அதிகாரத்தில் சிறப்பு என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அங்கே வானம் வரக்கும் என்றால் மழை பெய்யாவிட்டால் தேவர்களுக்கு இந்த உலகத்தில் செய்ய வேண்டிய நித்திய பூசைகளும் திருவிழாக்களும் நின்று போகும் என்று சொல்லுகின்ற இடத்தில் சிறப்பு என்ற சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அங்கே சிறப்பு என்பது சிறப்பாக செய்யப்படுகின்ற திருவிழாக்களை குறிப்பிட்டது. அதாவது நித்திய பூசைகள் மட்டுமல்லாது திருவிழாக்களும் செய்ய முடியாது என்று அந்த வான் சிறப்பு அதிகாரத்தில் சொல்லியிருப்பார். பின்னாலும் இந்த சிறப்பு என்ற சொல்லை நாம் பார்க்க முடியும். பிறப்பு என்னும் பேதமை நீங்கின் சிறப்பு என்னும் செம்பொருள் காண்பது அறிவு. அங்கே சிறப்பு என்பது கடவுளை குறிப்பதாக அமைந்தது. இங்கே நாம் பிறவாமல் இருந்தால் உயிர் எங்கு போய் சேரும்? இறைவன் அடியிலேயே வீற்றிருக்கும், வீடு பேற்றினை அடையும். பிறந்த உடலுக்கு உடம்பெடுத்த உயிர்க்கு அந்த உடம்பிலிருந்து விடுபட்ட பிறகு உடம்புதான் அழியுமே ஒழிய உயிர் ஒன்று அது இன்னொரு பிறப்பு எடுக்கலாம், அல்லது சில காலம் அது சொர்க்கத்தில் துறக்கத்தில் இருக்கலாம், அல்லது நிலையாக இறைவன் திருவடிகளில் அது உய்யலாம். இவ்வாறு இறைவன் திருவடிகளில் உய்வதை, பிறவாமல் இருப்பதை சிறப்பு என்றார். சிறப்பு என்பது உயிர்களுக்கெல்லாம் தலைமையான கடவுள் உயிரை குறிக்கும். ஏன் அவன் சிறப்பானவன்? அவன் நம்மை போல் இல்லை, அவன் தூய்மையானவன். யாரோடும் அவன் கலந்திருந்தாலும் அவன் அழுக்குப்படியாதவன், அவனுக்கு தோற்றம் இல்லை, அவன் எப்பொழுதும் நிரந்தரமானவன். எனவே இவ்வாறான சிறப்பான தகுதிகளையெல்லாம் கடவுள் பெற்றுள்ளதால் அந்த கடவுளிடமும் அறம் நம்மை கொண்டு சேர்க்கும் என்பதே இத்திருக்குறளில் அறத்தின் பயனாக திருவள்ளுவர் சொல்லுகின்றார். அறத்தின் பயனாக அவர் சொல்வது, அறத்தின் வழி நின்றால், அறம் செய்தால் நீ சிறப்பு பெறுவாய், நீ செல்வமும் பெறுவாய். அதாவது உனக்கு சொர்க்கமும் கிடைக்கும், இனி பிறவாது அந்த கடவுளின் அருகிலேயே இருக்கும் பேற்றை பெறுவாய் என்கின்றார் திருவள்ளுவர். ஆனால் நாம் அறம் என்பது என்ன என்று திருவள்ளுவர் இதுவரை இலக்கணம் சொல்லவில்லை. பின் குறள்களில் அவர் சொல்கின்றாரா என்பதனை சிந்திப்போம். இப்பொழுது நீங்கள் செய்வது என்னவாக இருக்க வேண்டும்? இந்த குறளை முதலில் எழுதி கொள்ள வேண்டியது என்னவென்றால், அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இது எவன் ஓ, ஓ என்பது வினா எழுத்து. அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு, இதை எழுதி கொள்ளுங்கள். அதன் பயன் என்ன என்று கேட்டால் அது இரண்டு வகையான பயன்களை நல்கும். சிறப்பு ஈனும் ஒரு பயன், இரண்டாவது செல்வமும் ஈனும் என்பது இரண்டாவது பயன். இவ்வாறு இந்த குறளை பிரித்து அறிந்து கொண்டால் நாம் இந்த குறள் சொல்லும் நுட்பத்தை ஒருவாறு விளங்கிக் கொள்ளலாம். இனி இன்னொரு குறளில் சந்திப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.